Praise Lord dear friends. இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் பார்க்க போகிற காரியம் என்னவென்றால், பார்வோனிடம் பேசுவதற்கு நான் எம்மாத்திரம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா மோசே தான் முதல் முதல்ல தேவனை பார்த்து சொன்னார். அது எல்லாரும் அறிவோம். இன்று இந்த உலகத்தில் பலரும், அதாவது முக்கியமாக அவருடைய ஊழியம் செய்கிற ஜனங்கள், அவருக்காக சில காரியங்களை சுவிசேஷ பணிகளை செய்கிற மனிதர்களுக்குள்ள ஒரு எண்ணம் என்னன்னா, ஒரு தாழ்வு மனப்பான்மை. தங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு தாங்கள் தகுதியற்றவர்கள் இல்லை, ஈவன் சுவிசேஷத்தை சொல்லும்போது அந்த மனிதனுக்கு போய் சுவிசேஷம் சொல்ல எனக்கு தகுதி இல்லை, அல்லது கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய நான் தகுதி அல்ல என்று எண்ணுவதுண்டு. சில மனிதர்களோடு நம்மை நாமே ஒப்பிட்டு பார்க்கும்போது அஃப்கோர்ஸ் நம்ம தகுதி இல்லாதவர்களாக இருக்கக்கூடும், தகுதி குறைந்தவர்களாக இருக்கக்கூடும். ஆனால் அது வந்து நம்முடைய ஊழியத்தை நிறுத்தப் போகிறது கிடையாது. பாருங்க, மோசே அன்று பார்வோனிடத்துல போய் பேசுவதற்கு மோசேக்கு அவ்வளோ பெரிய தகுதி இல்லை. ஈவந்தோ அவன் பார்வோனுடைய அரண்மனையில் வளர்க்கப்பட்டவனாக இருந்தான். அதை தான் சொல்லுகிறான். ஆனால் யாத்ராகமம் மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல மோசே இப்படியாக சொல்லுகிறான், பார்வோனிடத்தில் போகவும் இஸ்ரவேலை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரவும் விடுதலையாக்கி கொண்டு வரவும் நான் எம்மாத்திரம் அப்படின்னு கர்த்தர்கிட்ட கேட்கிறான். அதுக்கு கர்த்தர் ஒரு அழகான பதில் சொன்னார் பாருங்க, நான் உன்னோடே இருப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொன்னார். இன்று நாம் நம்முடைய கையிலே கர்த்தர் கொடுத்த ஊழியங்களை, பணிகளை, சுவிசேஷ பணிகளை செய்வதற்கு நம்முடைய தகுதி இருக்குதோ இல்லையோ, ஆனால் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவருடைய வல்லமை நமக்குள்ள இருக்கிறது. இந்த தகுதியின் அடிப்படையில் அவருடைய காரியங்களை நடப்பிக்க நம்மால முடியும். கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். மோசேக்கு வாய்க்க பண்ணின தேவன், மோசேயோடு இருந்த தேவன், இயேசு கிறிஸ்துவோடு இருந்த தேவன் உங்களோடும் கூட இருக்கிறார். ஆகையினால எழுந்து காரியங்களை நடப்பீங்க. ஆணுக்கானாலும் பெண்ணுக்கானாலும் பணக்காரர்களுக்கானாலும் ஏழைகளுக்கானாலும் குழந்தைகளுக்கானாலும் பெரியவர்களுக்கானாலும் இந்த கர்த்தருடைய நல்வார்த்தைகளை, சுவிசேஷத்தை அவர்களுக்கு மனதார பரிசுத்த சிந்தையோடு அவர்களுக்கு அறிவித்திடுங்கள். அது மட்டும் இல்லை, கர்த்தர் உங்கள் கையில கொடுத்த ஸ்பெசிஃபிக் டாஸ்க்கு, விஷன், மிஷன், தரிசனங்கள், அதை நிறைவேற்றுவதற்கு அவர் கொடுத்த ஊழியங்களை நிறுவி அதை விரிவிப்படு விரிவுபடுத்தி அதை கர்த்தருக்கு பிரியமான ரீதியில் நல்லா நிறைவேற்றுவதற்கு காரியங்களை நடப்பீங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பார். உங்களுடைய தகுதி அவர் உங்களோடு இருக்கிறார். அவருடைய வல்லமை உங்களுக்குள்ள இருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஜெபத்தோடு முடிப்போம். நல்ல பிதாவே, ஸ்தோத்திரம்பா. ஆண்டவரே, பார்வோன் ஆனாலும் ஆண்டவரே யாரானாலும் நீர் எங்களோடு இருக்கிறபடியால் ஆண்டவரே எங்களுக்கு தகுதியை கொடுத்திருக்கிறீர். உங்கள் ஊழியங்களை உங்கள் சித்தங்களை நிறைவேற்ற ஆண்டவரே, இந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொருவரும் கர்த்தாவே அப்படிப்பட்ட சிந்தையுள்ளவர்களாய் ஆண்டவரே தைரியமாக மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க உதவி செய்யுங்க. ஊழியங்களை ஆண்டவரே எஸ்டாப்ளிஷ் பண்ண, அதை நடப்பிக்க, அநேகருக்கு பிரயோஜனமான ஆசீர்வாதமான வாழ்க்கை ஊழியங்களை செய்ய கிருபை தாங்கப்பா. எல்லாருடைய தேவைகளை சந்திங்க. உங்கள் கிருபையை அளவில்லாமல் கொடுத்துடுங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
God bless you. God be with you.